சென்னை பட்டினப்பாக்கத்தில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பின் நான்காவது தளத்தின் பால்கனி இடிந்து விழுந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை பட்டினப்பாக்கம் ஸ்ரீனிவாசபுரத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதாகும் குலாப். இவருக்கு அண்மையில் நிச்சயதார்த்தம் முடிந்து நான்கு மாதத்தில் திருமணம் நடைபெற இருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் வீட்டுக்கு வந்தபோது குடிசை மாற்று வாரிய குடியிருப்பின் நான்காவது தளத்திலிருந்த பால்கனி இடிந்து விழுந்தது. இதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் குலாப் சரிந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம்பக்கத்தினர் குலாபை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி குலாப் உயிரிழந்ததால் அவரது தாய் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர்.
எப்படி ரத்தம் வந்துச்சோ பையன் இன்னும் அம்மா கூப்பிட்டு தெரில, நானும் இல்லை. என் பசங்களால தான் நான் உயிர் வாழ்றேன். என் பசங்க இல்லைன்னா நானும் இல்லை. என்ன துடிச்சாலும் என் பையன் தெரில.
உயிரிழந்த குலாபின் உடல் பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் தங்களுக்கு தெரிவிக்காமல் எப்படி அனுப்பலாம் என கேள்வி எழுப்பியும் பிணவறை கதவை தட்டியும் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இதுபோன்று நடந்துள்ளதாக தெரிவித்துள்ள உறவினர்கள் அதிகாரிகளிடம் புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர்.
பதினஞ்சு வருஷம் முன்னாடி அதேமாதிரி சீலிங் வந்து தான் என் தம்பி இறந்தான். என்ன சுக்கு சுக்குலாக ஃபுல்லாக ஓப்பன், மண்டே ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த நேரத்துலையும் ஆக்ஷன் எடுக்கலை. வெறும் வராங்க, டச்சப் பண்ணுறாங்க, சீலிங் வந்து இது பார்க்குறாங்க, மேல் பார்வை மாதிரி பார்த்துட்டு அது போய் போயிடுறாங்க.
முன்னா நேற்று கவர்மெண்ட் ஆஃபீஸரை கூப்பிட்டேன். அவர் சுற்றிட்டு இருந்தார் வீட்டாண்ட. கூப்பிட்டேன், இந்த பால்கனி சிலாப்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது, ஒன்று வந்து தட்டி எத்துருங்க, பூசு வேலைலாம் பண்ண தேவையில்ல, யாருனாச்சும் பசங்க மேலே ஊந்திச்சுன்னா செத்துருவாங்க. அது சிலாப் பொடிக்கன்னு சொன்னால் என்ன சொல்லலாம், கவர்மெண்ட்காரன் இந்த ஏரியாவுக்கு வந்து ஃபண்டு கிடையாதுன்றார் முறை முறையாக.
எப்போது இடிந்தாலும் பேட்ச் ஒர்க் தான் செய்வதாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர்.
அரசாங்கம் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு நோட்டீஸ் தான் ஒட்டின்னு போகுது. மழை பெஞ்சாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இது போயிடுங்கன்னு. ஆனால் அரசாங்கம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக எடுத்து இந்த கட்டிடத்தை எடுத்து எங்களுக்கு ஒரு விதத்தில் புதுசாக கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எவ்வளோ பெரிய இதாகிடுச்சு எங்களுக்கு.
மழை காலத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பாதிப்பு இருந்து தான் செய்யுது.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி விழுந்தது. வந்து என்ன பண்ணாங்க, பால்கனி புதுப்பிச்சுட்டு தான் போயிருக்காங்க தவிர அதை ஏற்பாடு பண்ணவே இல்லை. நம்ம வந்து இந்த மழை காலத்தில் வந்து நோட்டீஸ் சொல்கிறாங்க தெரியுமா, அதை பார்த்து தான் நம்ம கண் துடைப்பு பார்த்துட்டு தான் இருக்கோம். எந்த விஷயமும் பண்ண மாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறது இப்போ ஹவுசிங் போர்டு பற்றி தான். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ பண்ணித்தாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு நடந்திருக்கு, நாளைக்கு யாருக்கு நடக்கும் தெரியாது சார். பயத்தில் தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம்.
குலாப் இறந்த தகவல் அறிந்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் உள்ளவர்கள் கதறி எழுதது காண்போரை கண்கலங்க வைத்தது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் குலாபுக்கு நடந்தது போன்று வேறு யாருக்கும் நடக்காத வகையில் கட்டடத்தை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.